தோன்றி அறுது.
மேகங்களே எங்கள் பரந்தாமன்மை அழகை பாடுங்களே. தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணன் மூர்த்தி புகழ் பாடுங்களே. எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணன் மூர்த்தி புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன். திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களை எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தான், பாரதம் போர் முடிக்க சங்கை எடுத்தான். பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான், நாம் படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தான், நாம் படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தான். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களை எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களை எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பெரியவர்களே, ஒரு 5 நிமிஷம் எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தின் மிக சிறந்த முறையில் கதாநாயகனாகவும் மிக வில்லன் வேடத்திலையும் எந்த வேடம் கொடுத்தாலும் அதை சலிக்காமல் ஏற்று நடித்து நல்ல சலிக்கு நல்ல ஒரு நல்ல நேர்மையான முறையில் உழைக்கக்கூடிய எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தின் ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய தம்பி எழிலரசன் அவர்கள், அவருடைய இன்னைக்கு பிறந்த நாள்.
வீடியோ ஓடுதாண்ணா?
அதனால் அவருடைய நண்பர்கள்லாம் சில பேர் கொஞ்சம் அவரை வாழ்த்தணும், அந்த மேடைக்கு வாழ்த்தணும் வந்திருக்காங்க.
ஓட விடு. போட்டோம் போட ஓடும்.
கொஞ்சம் எல்லாரும் கொஞ்சம் கைத்தட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நான் 30 நிமிஷம் நிமிஷம் ப்ரோ, பார்த்து ப்ரோ, 30 நிமிஷம்.
நான் எத்தனை கேட்க நமது புதுமாங்காடு சேர்ந்த ஐயா பேர் என்னது? கோகுலனி இளைஞர்கள் அத்தனை உள்ளங்களும் சேர்ந்து இங்கே பிறந்த நாள் காணும் தம்பி எழிலரசன் அவர்களை பாராட்டி ரூபாய் 100 ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். ஜங்ஷன் லிப்ட் கம்பெனியின் உரிமையாளர் லோகநாதன் அவர்கள் தம்பி எழிலரசன் அவர்களை பாராட்டி ரூபாய் 200 வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். சென்னை சேர்ந்த தொழிலதிபர் பெருமாள் ஐயா அவர்கள் இங்கே தம்பி எழிலரசன் அவர்களை பாராட்டி ரூபாய் 500 வழங்கியிருக்கிறார்கள். மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். செய்யாறு சேர்ந்த அஸ்வினி மெடிக்கல் உரிமையாளர் அஸ்வினி அவர்கள் இங்கே பிறந்தநாள் காணும் எழிலரசன் அவர்களை பாராட்டி ரூபாய் 500 வழங்கியிருக்கிறார்கள். மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று பிறந்தநாள் காணும் தம்பி எழிலரசன் அவர்களை அந்த பெருமை சேர்த்து அவருடைய கொஞ்சம் பாராட்டு வகையில் அண்ணன் பேர் என்னம்மா? கடகுண கிராம சேர்ந்த பழனி அண்ணன் அவர்கள் இங்கு சிறப்பை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நெடுங்குணம் கிராம சேர்ந்த எங்களுடைய கலா ரசிகர் ஐயா திருவாளர் வி வெங்கடேசன் அவர்கள் இங்கு தம்பி எழிலரசன் அவர்களை பொன்னாடை அணிவித்து இங்கு வாழ்த்துகிறார்கள். நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நம் வேலூர் சேர்ந்த மெக்கானிக் மணிகண்டன் அவர்கள் இங்கே தம்பி எழிலரசனை வாழ்த்துகிறார்கள். இங்கே தம்பி எழிலரசன் அவர்களை வாழ்த்தும் வகையில் இங்கு மிக சிறப்பான ஒரு பிரம்மாண்டமான கேக்கை வெட்டுகிறார்கள். பாரு பாரு, கேக் மட்டும் இல்லை, பேக் வர பெரிய ஷாக்கு தான் பாதுல. வாங்கண்ண வணக்கங்கண்ணா, மை சாங்கின்னு கேளுங்கண்ணா, உளரல உளரலனா, my feeling ஃபீலிங்கண்ணா.
இந்த இனிவெளியிலே லோகநாதன் சான்சல் லிப்ட் உரிமையாளர் இலங்கையா காம்ப்ளெக்ஸ் புதுப்பாடி அந்த அன்புள்ளங்கள் தம்பி எழிலரசன் அவர்களை வாழ்த்தி ரூபாய் 200 வழங்கியிருக்கிறார்கள். மனமார்ந்த நன்றி தெரிவிக்கும். இதுகாரம் அமைதி காத்த அத்தனை உள்ளங்களுக்கு நன்றி தெரிவித்துக்கிறோம். நன்றி நன்றி. நெடுங்குண்டை சேர்ந்த சக்திவர் அவர்கள், ராமமூர்த்தி அவர்கள், வெங்கடேசன் அந்த அன்புள்ளங்கள் தம்பி எழிலரசன் அவர்களை பாராட்டி ரூபாய் 100 வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்களுக்கும் நன்றி நன்றி இணை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. நம்ம கடுகனூர் பழனி அவர்கள் இங்கு தம்பி எழிலரசன் அவர்களை பாராட்டி 50 ரூபாயும், இன்னும் எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தின் மிக சிறந்த ஸ்டைலாக நடிக்கக்கூடிய அண்ணன் ரகு அவர்களை பாராட்டி ரூபாய் 50 வழங்கியிருக்கிறார்கள். மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் இந்த இணைவேளையிலே நமது ஆற்காடு சேர்ந்த ஈபியில் பணியாற்றக்கூடிய சிவகுமார், திருவாளர் சிவகுமார் அவர்கள் தம்பி எழிலரசன் பிறந்த நாளுக்கான அந்த தம்பி அவர்களை பாராட்டி ரூபாய் 100 வழங்கியிருக்கிறார்கள். மனமார்ந்த நன்றி தெரிவி உள்ள உள்ள
சாமி.
டேய், தேவலோக பெண்கள் தேவலத்தில் நாட்டியம் ஆடி முடித்து விட்டது.
ஓ ஆமாய்யா,
தினந்தோறும் தேவலோகத்தில் அருமுகந்த பூஜை செய்வது வழக்கம்.
வழக்கம் அல்லவா?
தேவலத்து மலர்களை தினந்தோறும் பூஜை செய்து தழைத்து விட்டது. இப்போது தேவலோக மாதர்களை கூப்பிடு, சீக்கிரம் அழைத்து வர. தேவலோகத்து பெண்களே,
எங்களை அழைக்கிற காரணம் என்ன சாமி?
உங்களை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
எதற்காக?
தினந்தோறும் அருமுகந்த பூஜை செய்வது வழக்கம்.
வழக்கம்
இந்த தேவலோகத்து மலரை விட்டு பூலோகம் சென்று பூலோகத்து மலரை பறித்து ஆரமாக தொடுத்து மீண்டும் தேவலோகம் வர வேண்டும்.
விட்டு அப்படியே
அனைவரும் சென்று வாருங்கள்.
ஹாய்
என்ன லூஸ் ஆயிடுச்சு ஐயா? நம்ம தானே வந்து நிக்கிறேன். என்ன கேட்டுக்கா?
வாடா வாடா.
என்ன வாடா? போறோ போறோ.
டேய், நான் எவ்வளவு வேகமா வரேன், நீ எவ்வளவு பொறுமையா வர?
ஏங்க என்ன?
ஏண்டா என்ன இங்க போனோம்? என்னடா ஏர்டெல் பூசாகுது?
ஐயா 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 ஐயா. தும் தாத்தா.
ஏன் பேசிக்கிறாங்க?
ஏய், அது ஏன் பாட்டு கிடையாது.
அவன் எங்க போனான்?
அண்ணா பேசாதீங்கண்ணா, சைலண்ட்.
சைலண்ட்.
சைலன்ஸ்.
இப்போ உன் பக்கம் தான் சத்தம் வருது.
வரல வரல.
நீ வரலன்னா எப்படியா? நான் எவ்வளோ நேரம்?
விடுங்க விடுங்க ஐயா.
டேய், எங்கே போவது வணக்கம்?
ஐயா
தேவலோகம் போக வேண்டாம்.
தேவ உலகம் இது தெரியலையா?
இது எந்த இடம் தெரியலையே.
பெரிய குக்குண்டி வந்திருக்கிறோம்.
ஏன் வந்தீங்க?
ஆட்டம் ஆடும்.
டேய், ஆடுகிற பசங்க நீங்க?
நாங்க ஆட்டக்கார பசங்களா? இவர் வாங்கி விட்ட ட்ரெயினுக்கு வசூல் வாங்கி வந்துக்கிறாரு.
வாங்குறடா, மாட்ட வாங்குறடா, மாட்ட வாங்குறடா.
இருந்தா தானே வாங்கிட்டு கொடுங்க.
மூதேவி. டேய், பொண்ணுலக போக வேண்டாம், இந்திரனை சந்திக்க வேண்டாம், சமர் செய்து அவனை வெற்றி வர வேண்டாம்.
தேவத்தை சந்திக்க வேண்டாம். ஆமா, சிறப்பிக்க வேண்டாம்.
ஜாண்டி, தேவலோகம் தொட்டு பூலோகம் வந்து விட்டோம்.
வந்தாச்சுக்கா.
ஜாண்டி, அங்க பார்த்தா என் மலர் எவ்வளவு அழகா இருக்கு.
ஆமாக்கா.
பார்த்தாயக்கா,
ஜாண்டி, அது என்னடி மலரு?
அக்கா அதுவாக்கா, அதுதாக்கா ரோஜா.
ரோஜாவா?
ஆமாக்கா.
ஜாண்டி, இது என்னடி மலரு?
இதுவா? அதோ முக்காடு போட்டு உக்காந்துக்குது அந்த ரோஜாவாக்கா?
இதெல்லாம் மல்லி மொட்டு.
அந்த பூவாக்கா?
ஆமா ஆமா,
அது சாமந்தி ஆட்டங்குதுக்கா.
சாமந்தியா?
ஆமாக்கா.
ஜாண்டி, தேவலோகத்தோடு பூலோகம் வந்து விட்டோம்.
ஆமாக்கா.
சந்தோஷமா ஆடி பாடிக்கொண்டே போக வேண்டும்.
ஆ சரிக்கா.
போகலாமா? ஒரு ரோஜா தோட்டம் பூத்து குலுங்கி
நீ வந்ததாலாம் ஒரு ரோஜா தோட்டம் பூத்து குலுங்குது நீ வந்ததாலாம். நீ வந்ததாலாம்
பலவாத நின்னை பூமியை தன்னை நீ வந்ததாலா, பல கார்களை கண்ணிலே உச்ச கண்டதாலா, பல சமய சூரியன் கண்ணிலே சட்டுதே கை கோத்ததாலா.
ஒரு ரோஜா தோட்டம் பூத்து குலுங்குது நீ வந்ததால்.
கண்ணிகளை சவாலிக்கிறீங்க.
ஏங்க நீ ஒரு ரவுண்டு நினைச்சுக்கிற, நான் ரெண்டு ரவுண்டு போயிட்டுக்கிறேன்.
ஏன் ஒரு மாதிரி வர? ஏன்டா ரவுண்டோட போவ?
ரவுண்ட் ரவுண்டா போனதா?
ரவுண்டோட போவ நீ.
அச்சிங்க கிடக்குறாண்டி அம்மா.
டேய், எங்க வந்திருக்கிறான்? உலகம் பார்த்தாயா?
ஆமாங்க. ஏய்
உலகம் பார்த்து கொண்டே
போக வேண்டிய
போயிட்டு.
அருமை. சுகமா சுகமா சுகமா. ஒரு ரோஜா தோட்டம் பூத்து குலுங்குது நீ வந்ததால்.
அவ்வளவுதான், விட்டு போச்சுப்பா.
என்னடா
ஆனா இந்த உருளைக்கிழங்கு சாப்பிட்டு வாய்வு நிரம்பிச்சுக்குது.
உருளைக்கிழங்கு திட்டமா வச்சுக்கணும்.
சாப்பிட்டு வாய்வு நிரம்பிச்சுக்குது.
கண்ணா?
ஆரி வைக்கிறாங்களா அவங்களுக்கு கேட்கணும்.
நீ சொல்ல மாட்டோம்.
ஏண்டா நீ சொல்ல கேட்கும் போது எப்படி கேட்கணும்?
என்ன?
ஐயா, நான் அளவுக்கு அதிகமா சாப்பிட மாட்டேன்,
ஆமா.
சிக்கனமா வெயில்கள் கேட்கணும்.
அவங்க வைக்கிறவங்க பரிமாறுறவங்க அன்போடு தான் பரிமாறுவாங்க.
கொட்டு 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 கொட்டுன்னு வாரி வச்சுக்கிறாங்க.
நீ வாரி பின்னால கடாசி வந்துட்டியோ?
பிடிக்காது. ஏய் தடி நான்சென்ஸ்.
ஐயா,
டேய், இருந்தால போக வேண்டாம், இவர் என்ன
புறப்படு.
தேவேந்திரனை சந்திக்க வேண்டும் என்று போனா வழியில யாரோ பெண்கள் ஆடி பாடிக்கொண்டே போறாங்க.
பண்ணிக்கிறாங்க? ஆடி பாடி கொண்டு போறாங்க.
அதானே யார் என்று பார்க்கலாம்.
யாரு பார்க்கலாம்?
இந்த இனிவெளியிலே வாலாஜா பூக்கரை தெருவை சேர்ந்த இன்னும் மதிப்பூர் வாலாஜா பூக்கார் தெருவை சேர்ந்த PKS pass அவர்கள் எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டு ரூபாய் 100 ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். PKS Bhaskar அவர்களுக்கு மனமார்ந்த பாஸ் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். சுகமா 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 சுகமா.
சுகமா சுகமா சுகமா.
என்னோடு உலகம் கூடுதடி முன்னால் வாழ்வதில்லை மரணமில்லை பின்னாடியோ பூவாக உன்னை பூங்காற்றில் நல்ந்திருப்பேன் பூச்சூடும் உன்னை சூடி.
ஒரு ரோஜா தோட்டம் புத்து குலுங்குது நீ வந்ததாலா.
ஆண்டி, தேவலோகத்தோடு பூலகம் வந்து விட்டோம். இங்கு இருக்க மலர்களை பறித்துக் கொண்டு மீண்டும் தேவலோகம் போக வேண்டும்.
பறிங்க பறிங்கக்கா.
பரிடி.
ஐயோ கல் சட்டி, ஐயோ கல் சட்டி, கல் சட்டி, கல் சட்டி, கல் சட்டி. ஐயோ புள்ள பல்லா, ஐயோ புள்ள பல்லா, ஐயோ புள்ள பல்லா, புள்ள பல்லா, புள்ள பல்லா. வேணுமா?
பாத்தியா?
வாட்டா சூப்பர் பிகரா, சூப்பர் பிகர்.
அப்படி சொல்ல.
சைலண்ட். ஏய், ஏம்மா பேசுறீங்க?
போடா பொம்மா எது கறி விட்டுக்கிறான். வாழ்க.
ஏங்க சைலண்ட்.
சைலண்ட் சைலண்ட். நான் என்ன சொன்னேன்?
ஏய், பொறுமையா பொறுமையா சாப்பிடுப்பா.
ஏடா அங்க யாரு பேசினாலும் அந்த பக்கம் யாரு பேசினாலும் சொன்னா எங்க அவன் அவன்
எனக்கு தான் உதவிடும். முதல்ல கேக் கொடுத்தவனுக்கு உதவி கொடு. கேக்கு கொடுத்தவனுக்கு முதல்ல கொடு. என்னையா கேக்குற?
எங்க நகரா?
ஏய், யாரா இவங்க?
ஐயா, நீங்கள் யார்?
எங்கே
இந்த நாடு சேர்ந்தவர்கள். உங்கள் பேர் என்ன?
ஆர்னிகோ ஆர்னிகோ ஆர்னிகோ.
நாங்க ஆறுங்க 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 ஆறுங்க.
அதுக்காக யார் மணிங்க?
நாங்க தான் பெண்கள்.
அது தெரியா கண்கள்.
வாழத்தை போவோமா?
ஏ மருந்து ஊத்தி வாயில போட சூத்துல போடுவாங்க.
மருந்து ஊட்டி வாயில போடுவாங்க. ஆபாச பிரிவு. டேய், எங்களை யாருடி கேக்குறேன்? எங்க பேர் ஊர்ல கேட்டு ஏறி வலிக்கு நான் அட்டியா போட போறேன்.
ஒரு தர
ஐயே,
வேறு கட்டினா வேற முடுங்க போறீங்க.
ஒரு வேற புடிங்க பாரு, எவ்வளவு தரம் பாதுன்னு தெரியும்.
நாங்க ஏண்டி வேறு புடுங்கணும்?
நாங்க புடுங்கத்தே வேற.
ஜேசிபிக்கு போன் பண்ணா அவன் வந்து கதறி விட்டு போக போறான். நாங்க ஏன் போய் வேலை மணி பிடிக்கணுமோ?
கரெக்டா கரெக்டா சொன்னவாய்.
என்னத்த யார்
எல்லாம் மூஞ்சி ஆயம் மாதிரி மூணு கூட்டோட ஒண்ணு சேர்ந்த மாதிரி.
ஏய், மூணு கூட்டுறாரு சேர்ந்தா தண்ணி கப்புனு பஸ் ஏறி வீட்டுக்கு போலாம்.
ஏய்
யாரியா நீங்க?
மூணு கூட்டோட ஒன்னா இருந்தா தான் கப்புனு காலை வச்சு ஏற முடியும்.
ஏய், எங்களை யாருன்னு கேக்குறேன், நீ யாருடா?
நாங்கள் தான் ஆம்பளைங்கள்.
கால வச்சு யாராருப்பா?
ஆம்பளைங்களா?
என்னவா?
நான் வேற என்ன நினைச்சிட்டேன்.
அப்படின்னா பலானவர் அவரு
சொல்லணுமா?
பண்ணடா யா
லேடிஸ் எதுக்கு அடிக்காதடா, என்னை பத்தி தப்பா நினைக்க மாட்டாங்க.
அடப்பா, இவர் மண்மலை குஞ்சுடா இவரு.
ஐயோ
கேளு
ஆமா, உங்களே சந்தேகமா இருக்குது உங்களுக்கு. என்ன
ஏய், யார் நீங்க? எங்க வரைக்கும் உங்களுக்கு பெயர் என்ன?
என்ன கேட்டீங்க?
உன் பெயர் என்ன?
ஏ பயிரா துண்டுங்க பொண்ணுங்க.
ஆமா, உண்டு மா உண்டு உண்டு உண்டு
ஐயோ ரம்புது எங்க சம்பா ரோஜா
ரோஜா ரோஜாவா? ஏன் கொல்லங்காரு?
சார் நேரு சொல்லுங்காரு.
ஒன்னுத்துக்கு உதவாத பணம் இருங்களேன்.
யார் படனாரு? ஏய், யார் நீங்கள்? எங்கிட்டு வரைக்கும் உங்க பெயர் என்ன?
ஓ, பேரு ஊர்லாம் சொல்ல முடியாது. எங்களை யாருன்னு கேட்கல, நீங்க யாருங்க?
எங்களை பார்த்தா யார் என்று கேட்கிறாய்?
நாங்க யார் தெரியுமா?
ஆமா,
சப்பரே
டேய்,
அப்புறையா? ஐயா ஐயா,
சப்த சாரர் டிவி ஆளக்கூடிய.
எங்களை ஆளக்கூடிய உபச்சந்திரன் என் பெயர்.
அடே
அந்த உபசுந்தரன் நீங்க தானா?
ஆமா.
வந்த காரணம் என்னங்க?
ஏய்,
எதற்காக வழி மடக்க வேண்டும்?
வெங்காய வட்ட வந்துக்கிறீங்க.
வெங்காயம் வெட்டுற இங்கேயா வெட்டுற வெங்காயத்தை ஓட்டு கடைக்கு போ.
ஏன்
வெட்டி என்கிட்ட கூட கடல மாவு போட்டு போண்டா போடலாம்.
எங்க போற? போண்டா போண்டா போடா.
வச்சு வச்சா வரும். பார்த்தா மார்கழி மாசம் நாய் அலையிற மாரி அலையிற.
ஏடா ஏன்
பெண்களை போய் அது மாதிரி நினைக்க கூடாதுங்க. நான் கொடுத்தாங்கிற பெண்களை பார்த்தா எப்படி நினைப்பு தெரியுமா?
எப்படி
என் பிள்ளைக்கு அம்மாவாய் நினைப்பேன்.
ஐயோ, உன் பிள்ளைக்கு அம்மாவா?
என்னப்பா பெண்களை பார்த்தா
ஆமா,
பிள்ளைக்கு அம்மாடா உனக்கு பொண்டாட்டி
என்ன ஆகுது? ஆகுது.
ஆபா சுந்தரி.
டேய், இவர்கள் யார்?
ஆண்களை பார்த்து யார் என்று கேட்கிறேன், நீங்க யாரு எங்கிட்டு வரீங்க?
ஏங்க, நாங்க யாரு எவரெல்லாம் சொல்ல முடியாது, சொல்ல முடியாதுங்க.
சொல்லவில்லை என்றால் உயிர் போயிடும்.
இதே இடத்துல எங்க உயிரை விட்டால விடுவேன் தவிர மெயில சொல்ல முடியாதியா?
வேற அறியாத மாடு படியாது போடு நவுத்தவள.
சொல்ல முடியாது.
என்னடி பதில் எனக்கு என்னடி பதில்?
அமைதியில்லா உலகத்திலே நான் ஆண்டவனே தேடுகின்றேன். என்னை ஆதரிப்பார் யாரும் இல்லை.
கைடா கைடா.
நான் தனிமையிலே
ஏய்
தனிமையிலே
அமைதியில்லா உலகத்திலே,
என்னை ஆதரிப்பார் யாரும்.
அமைதியில்லா உலகத்திலே, உள்ளத்தில் இருந்திட்ட போது உறவே என்பது யாரு? மாட்டலாமா? அமைதியில்லா தவறென்ன செய்தேன் தலைவா, தந்தவருக்கு நீதான் இறைவா. அமைதியில்லா உலகத்திலே ஆண்டவனை தேடுகிறேன், என்னை ஆதரிப்பார் யாருமில்லை. ஆண்டவனை தேடுகிறேன், ஆண்டவனை தேடுகிறேன்.
அடிக்கிறடி அரைப்படி மூத்திரம் பேயினாவா?
அட பாவி, ஏய் நல்லா இருப்பீங்களாடா? அட சண்டாளா, அட சண்டிகாரா, அட நாசகாரா, உங்களுக்கு என்ன பாவத்தை செய்தோம்? யாரு குடியில நாங்கள் கெடுத்தோம்? எதற்காக எங்களை சாட்டை?
ஏய், ஆம்பளை ஏத்து பேசலாமா? கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்ல யாரு நீங்க?
நான் அப்படியே இறங்கி ஊருக்கு போயிடுவேன்.
நெட்டு ஏய் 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 நெட்டில் நல்லா காட்டிக்கிறீங்க.
வாடி வாடி.
ஏன்டா நல்லவனுக்குலாம் சாவது, உனக்கு எங்கடா ஒளிஞ்சுங்குது? ஏய் கேமரா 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 டேய் கேமரா.
அங்க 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 அங்க. ஐயோ பொண்டாட்டி முண்டை அண்ணன் குட்டி அட்ட வீட்டை பாரியா, வாங்கி மேல வீட்டாங்க.
வாடியே
வாடி வாடி.
வாடியே வா. ஹோ ஹோ
ஏய் ஏய்.
கண்ணு மூடுது. என்னடா பின்னாடி புகை வந்து?
ஏடா ஏய் முன்ன வச்சா பின்னாடி போக வருது.
ஆ ஓ, என்ன
நம்ம என்னடா கேட்டோம்? யாரு எந்த நாடு உங்க பேரு?
பேரு என்ன கேட்டோம்?
சொல்லிட்டு போயிட்டே இருக்காரு.
சொல்ல வேண்டித்தானே?
ஆ
இத பாருங்க, எங்களை அடிக்காதீங்க.
பேர் சொல்லு, யாரு நீ எங்கிட்டு வர சொல்லு.
நான் சொல்லி விடுங்க. இத பாருங்க, அந்த தேவலோகத்தில் தேவேந்திர முன்னால் நாட்டி மாடவர் நானே தாங்க. அருமை ஊர்வசி.
ஏய் தேவசபை நாட்டிய மாதர்கள், நாட்டிய மாதர்கள் அரம்பா ஊர்வசி மேலே திலோத்தமா.
ஆ நாட்டியமாதர்கள் திலோத்தமை.
அழகு சுந்தரி.
அடடடடடா.
ஓஹோ.
ஆமாங்க.
ஆமாங்க.
என்னங்க என்ன விஷயம் சொல்லிட்டு வார்த்தையே
பேரு ஒரு தான் சொல்லிட்டுமே, வழி விடு, நாங்க போறோம்.
அடங்குதா என்ன? அடங்குதா ஊர்
ஊர் தம்பியா அப்பா
அத்தைங்களே எங்கன்னா மருதாணி மாசம்.
நல்லா பொலியாட்டு மாரி சுத்துறாயா?
ஆ
ஏ கேட்ட பேர் தான் சொல்லிட்டு என்னடா உனக்குன்னா?
ஏய்
வாய் வாயாடாத, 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 வாயாடக்கூடாது, பீஸ் பீஸ்
ஏ குலப்பா ஏன் வந்து அமுக்கு
தேவசபை நாட்டிய மாதர்கள்
ஆகும்.
எது
தேவசபை நாட்டியம் ஆடக்கூடிய நாட்டிய மாதர்கள்.
ஆமா,
அந்த நாட்டியத்தை எருமை நாடு காட்டி விட்டு போகலே.
ஜோடி தோக்குற மாதிரி
இத பாருங்க, அந்த தேவலோகத்தில் தேவேந்திர முன்னால் தான் நாட்டி அடுத்தவரே. கண்ட இடத்துல கண்ட முன்னால் ஆட முடியாதுங்க.
யாரு கண்டவன்?
ஏமா
ஆமாங்க, நீங்கதான்
யாரு கண்டவன்? ஆட முடியாது, சிலுக்கு காலில் சுளுக்குன்னாலாம்.
துணுக்கு தானே வீந்து போயிடுச்சு.
கூட்டம் ராத்திரி ஆட்டம் கதையாக்குது நீங்க சொல்றது.
மானம் கட்டவன் மந்திரியாண்ட போனான்.
ஆனா லப்ப பேட்டலாங்கடா, ரெண்டு பேரும் தூக்கு மாட்டு தொங்குங்கடா.
உங்களை ஏண்டி சாவ சொல்ற மோத்தா?
சட்ட சனிக்கிழமை என் பொண்டாட்டி பேர் போதுங்க, நம்மளுக்கு கதையாகுது அவன் கதை. வழி விடுங்க, சொல்லிட்டு இல்ல பேரு, வழி விடுங்க.
இதெல்லாம் எங்கதான் கத்தாயோ?
இரு இரு.
தேவசபையில் மட்டும்தான் உன் கால்கள் ஆடும்.
ஆமையா,
ஏன் இங்க ஆடுனா நான் காலு கோச்சி இப்படியா போவீங்க? இப்படியா போவீங்க?
சொல்லிட்டாடியா சொல்லிட்டாடியா?
ஐயா, உன்னை விட அந்த ஜாடா அம்மா ரொம்ப அருமை காட்டுவாங்க.
கோயிக்காலு என்னய்யா கோயிக்கால் காட்டுற மாதிரி காட்டுற.
நாடகம் எனக்கு தேவை இந்த இடத்துல நாட்டியம்.
உன் பேர் என்ன?
ஆட முடியாதியா?
உன் பேர் என்னடி?
ஆட முடியாதியா?
உன் பேர் என்ன?
பேரு
என்னது?
உன் பேர் என்ன?
என்ன கேட்டீங்க?
உன் பேர்
சொல்லணுமா?
ஆ
ஏ என்ன
முத்துருவா சொல்லிட்டாடியான்ற. கண்ணு போச்சுன்னு வேற கண்ணு மாத்தி தாடியா
டேய்,
கவலைப்படாத.
ராஸ்கல்.
உனக்கு ஆட்டுக்கறி வைக்கிறவா?
ஆ ஆட்டு கண்ணு வச்சுடு.
ம்.
என்னய்யா?
உன் பேர் என்ன?
அரம்பை.
ஆ அரம்பை.
ஓ பேருனா
என்ன சொல்ற? சாப்பிட்டு எத்தனை நாள் ஆகுது? சாப்பிட்டு எத்தனை நாள்? ஏ பையாவா?
ஏ பையா
யாரு பையா?
அரம்பா, இவ என்ன நல்லவளா?
என்னய்யா?
உத்தமியா பத்தினியா மாபெரும் சபையில தொட்டு தாலி கட்டி கணவனை காட்டி கொடுத்த தேவடியா
ஆ
நாயவா?
மாபெரும் சபையில தாலி கட்டி கணவனையை காட்டி கொடுத்தாளா?
வாய மூடுங்க. தொட்டு தாலி கட்டி கணவனை காட்டி கொடுத்த பச்சை தேவடியா.
பச்சை தேவடியாளா?
ஐயே.
ஆ.
மஞ்சள் தேவடியா உங்களுக்கு வா.
டேய், எப்படி
இந்த உலகத்திலே
ஏய் ஆமா.
ஒரு பெண்ணா பிறந்தவன்
தமிழ் மரபில் தோன்றியவன் தேவருக்குள்ள கோமா
ஆ
அப்பேற்பட்ட
அந்த தேவ சபையில் நாட்டியமாடக்கூடிய இவன் இவன் எப்படி தொட்டு தாலி கட்டி கணவன்
அரம்பை காட்டி தெரியுமா?
எப்படிங்க?
பூலோகத்தில் சுதன் என்று ஒருவன்
இருந்தார் மானிட பிறவி.
மானிட பிறவி சுதன்.
அந்த சுதனுடைய.